Welcome to my channel. நாம் இப்போ முருகர் பாடல் தான் பாட போகிறோம், வாங்க. தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமரா உன் கோவிலாகும். தினம் தேடி வரும் பக்தர்களின் தெளிவான முதிர்ந்த மனம் முருகா உண்மையிலுமாகும். வேடன் உரு கொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்ற வெந்நீரும் அணிந்த முருகா, நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவா. நீரெடுத்து மேனியுடன் ஆறெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிர்கின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன். எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன். குளிர்ச்சி தரும் தென்றலிலே மகிழ்ச்சியுடன் விண்ணதிலே பறக்கும் உந்தன் சேவற்கொடியே. மனத்தகழ்ச்சியின் மனதளர்ச்சியின்றி தன்னை மறந்து மலர்ச்சியுடன் தணிகையிலே நடம் புரியும் தோகை மயிலே. பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன், நீ புரியாமல் அடியேனும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வ குமரன், பொறுத்தருளும் செல்வ குமரன். பொய்யார மயிலேறும் உன் காட்சி எழில் யாவும் ஒளி வீசும் தெய்வாம்சமே. பொய்யான என் வாழ்க்கை புவி மீது நிலையாக அருள் செய்ய வரவேணுமே, நீ அருள் செய்ய வரவேணுமே. இகழ்தலையும் புகழ்தலையும் ஒரு முகமாய் கருதும்படி செவி உரைத்த முத்துக்குமரன், நீ வறுமையையும் வளமையையும் சமநிலையாய் உணரும்படி மதி கொடுத்த செல்வகுமரன், மதி கொடுத்த செல்வகுமரன். தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் தாராள குணம் கொண்டவன். நீ வலை வீசும் அறிவுக்கு தொலைவானவானாகி மாறாது அருள் செய்பவன். தீராத காதலோடு திருவடியை தொழுபவர்க்கு திரவியமே தருகின்றவன். நீ தாராள உள்ளமொடு தவ கோலம் கொண்டு வரும் தார்மீக பொருள் தந்தவன், தார்மீக பொருள் தந்தவன். சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகன், நீ பசு தேடும் கன்றெனவே பசியோடு வந்த என்னை பரிவோடு காத்த குமரன், பரிவோடு காத்த குமரன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க உனை துணையெனவே வந்த முருகன், படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகில் இன்று புலமை பெற செய்த குமரன்.
புலமை பெறச் செய்த குமரன். தோல்வி கண்டும் துவளாத வெற்றி கண்டும் மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போக செய்து எனையாளும் செந்தில் குமரன், எனையாளும் செந்தில் குமரன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.